டேய், உன் பேர் என்னடா?
ஆ சொல்லுங்க.
கார்த்திக். இன்னைக்கு நான் சொல்கிறத கரெக்டாக கச்சிதமாக முடிக்கணும், ஓகேயா? உன் பேர் என்ன?
சக்திண்ணே.
சக்தி.
ஆமாண்ணே.
நீ ரெண்டு பேரும் ரெண்டு தூண் மாதிரி.
ஆமாண்ணே, நீங்கள் சொல்லுங்கண்ணே.
என்னுடைய வலிமையை வந்து நான் உங்ககிட்ட சொல்கிறேன்.
கண்டிப்பாக சொல்லுங்கண்ணே, முடிச்சிடலாம்.
அவன் ரொம்ப மோசமானவன். அங்கே இருக்கிறவன் என்ன பண்ணுவான் தெரியுமா?
ஆ ஆ என்னண்ணா?
எப்பயாவது வாட்ச் வாங்கிட்டு வந்து அந்த வாட்ச் அப்படியே காட்டுவான்.
ஆ
எப்பயாவது மோதிரம் இருந்துச்சுன்னா என்கிட்ட இல்லைங்கிற விஷயத்த திருப்பி என்ன எப்படா இருக்கா, நல்லா இருக்கா அப்படிமா செயின் எடுத்து காட்டுவான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
கண்ணாடி எடுத்துட்டு ரஜினிகாந்த் மாதிரி போடுவான்.
ஓவர் பந்தாவே இருக்கானே.
வந்தா பண்ணுற ரைட்டு, என்னை அவ்வளோ டார்ச்சர் பண்ணவெல்லாம் என்கிட்ட இருக்கு, எனக்கு டம்மி பீஸ் அப்படின்னு சொல்லி என்னை ரொம்ப ரொம்ப ஓவராக பண்ணிட்டான்டா.
ஆ ஓ ஆ ஆ அப்படியாண்ணா?
நான் மனவேதனையில் இருக்கேன். நீ உண்மையான ஃப்ரெண்டாக இருந்தீங்கன்னா நான் போவேன்.
ஆ ஆ சரி
அவன் அங்கே கிடக்குறான். எனக்கு இன்னொரு விஷயம்டா, எப்பயாவது கோட்டு வாங்கி எனக்கு இவ்வளோ கட்டிங் மட்டும் தருவான்டா.
சொல்லுண்ணா.
கட்டிங் மட்டும்தான் அவ்வளோ தருவான்டா.
கட்டிங் மட்டுமா? ஆ ஐயோ.
அவன் ஒரு புல்லை வாங்கி அடிப்பான்டா. என்னை ரொம்ப இது பண்ணுவான்டா.
ஆ அந்த குடிச்சிட்டு மிச்சம் மீதியை மட்டும் உங்களுக்கு கொடுப்பாருன்றீங்க.
ஆ ஆ ஆ தரவே மாட்டான்.
ஆ
என்னை ரொம்ப நோவ வச்சுட்டான் அவன். இன்னைக்கு நான் பழியை வாங்கி ஆகணும். நான் என்ன சொல்கிறியோ அதை கேட்கணும், ஓகே?
சொல்லுங்க, என்னென்ன பண்ணணும் சொல்கிறேண்ணா. சொல்லுங்கண்ணா.
போலாமா?
ஆ சொல்லுங்கண்ணா.
அவனு நானும் என்ன பிரியா நட்புடா.
ஆ அதான் வந்து 22 வருஷம் ஃப்ரெண்டுன்னு சொன்னீங்களே.
ஆனால் என்னை வந்து அவ்வளோ நோவோடு வச்சுட்டான்டா.
ஐயோ ஐயோ.
இன்னைக்கு நம்மளாம் அவனா காமிக்கணும்.
ஆ நீ சொல்லும் போது எனக்கே மனசு கஷ்டமா இருக்குண்ணா.
மான நான் சொல்கிறத கேட்கணும்.
வாண்ணா வாண்ணா வாண்ணா.
வாழமே வாங்கடா, வாடா போலாம்.
மேல வந்து எனக்கு இருக்கிற அக்கறையினால நான் சொல்றேங்க.
ஏன் இங்கே பாரு, நீ நிப்பாட்டுப்பா, நீ நிப்பாட்டு.
நீ ஆனா
எனக்கு அவங்கள பத்தி தெரியும். ஃப்ரெண்ட்ஸ்னா அவங்க தான் எனக்கு ஃப்ரெண்ட்ஸு, புரியுதா?
ஃப்ரெண்ட்ஸு ஐயோ ஏங்க அந்த ஆளை பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் மாதிரியே இல்லைங்க, புரிஞ்சுக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ்னா அவங்க தான் எனக்கு ஃப்ரெண்ட்ஸு, புரியுதா?
இல்லை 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 இல்லை, அந்த ஆள் சரியில்லை.
வேண்டாப்பா, உனக்கு சரியில்லைன்னா நீ ஃப்ரெண்டாக போறியா?
அவன்கிட்ட நீங்க பேசாதீங்க. யாரு?
நீ அவங்ககிட்ட ஃப்ரெண்டாக போறியா?
நான் ஏங்க உங்க ஃப்ரெண்டு கூட போய் ஃப்ரெண்டா அப்புறம் லூஸ் மாதிரி பேசுறீங்க.
அப்புறம் விடு, பேசாம இரு.
வேணாம். அந்த ஆள் யாரு?
அவங்க என் உயிர் நண்பங்க, அவங்க 3 பேரும் தெரியுமா உனக்கு?
ஐயோ அந்த ஆள் நல்ல விதமாவே உன்னை நினைக்கலையா, பொறாம பிடிக்கிறாயா.
நீ பொறாம பிடிக்கல, நாங்கள் 3 பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்குது, நாங்கள் 4 பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்குது, உனக்கு பிடிக்கல.
நீ நல்லா இருக்கிறது அவனுக்கு பிடிக்கல, வயித்தெரிச்சல் அந்த ஆளுக்கு.
அதெல்லாம் கிடையவே கிடையாது. எனக்கு தெரியும். இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் மேலே சந்தேகப்படுறியா?
நீ என்ன சொல்ற? நான் நீ வேணா நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமா?
என்ன ஐடியா சொல்கிற?
அவனுங்க கூட இருந்தே குழி பறிக்கிறானுங்க, நல்லவனுங்க கிடையாது.
அதெல்லாம் கிடையாதுப்பா, எனக்கு தெரியும் அவங்கள பற்றி.
நான் சரி, நான் சொல்ற மாதிரி நீ சரியா?
என்னது சொல்லு.
நான் சொல்ற மாதிரி சரியா? நீ எப்பயும் குடிச்சு, நீ ஃபாரின் சரக்கு குடிச்சிட்டு எப்பயும் வீட்டுக்கு வந்து ஒண்ணுமே தெரியாம அந்த மந்தம் இல்லாம நீ படுத்திருப்பல.
ஆமாம்.
நீ அந்த மாதிரி சும்மா நடி, நீ குடிக்கிற மாதிரி நீ நடிக்க மட்டும் செய்.
ஆ ஆ
அவனுங்க உனக்கு யாரு என்ன ஏதுன்றது உனக்கு தெரியும். நீ அப்ப பாரு, பாக்கலாமா?
எப்படி பாப்போம்மா?
உன் ஃப்ரெண்டுங்களோட லட்சம் என்னன்றது தெரியும், பாக்குறியா?
இப்போ நீ மூக்கு உடஞ்சி போகிற, நீ பாரு.
யாரு? அப்ப சரி என்ன பண்ணலாம்? இப்ப நீ மூக்கோடையா நான் மூக்கோடையா பாக்கலாமா?
எனக்கு தெரியும் என் ஃப்ரெண்ட்ஸ் மேலே, என் ஃப்ரெண்ட்ஸை பற்றி எனக்கு தெரியும்.
பாக்கலாமா? ஆ, உன் ஃப்ரெண்ட்ஸை பத்தி எனக்கு தெரிஞ்சதுனால எவ்வளவு பேர் ஐயோ என்ன பண்றது.
எனக்கு பாப்பா பாப்பா பாப்போம் விடு.
நீ வேணா பாரு, பாரு, நீ வேணா பாரு,
ஆ பாப்போம். ஆ பாரு,
நீ வேணா பாரு.
நான் போதில் இருக்க மாதிரி இருக்கேன்.
ம், நீ போதையில இருக்க மாதிரி நீ இரு.
வர்றேன் வர்றேன், நீ போ நீ போ நீ போ நீ போ. ஆ
அவன் எப்படியும் அவன் வர நேரம் தாச்சு, எப்படியும் வந்துருவானே.
ஆமாம்,
டீக்கு டிஃபனுக்கு சாப்பாட்டுக்கு வந்துருவானே, மதிய சாப்பாட்டுக்கு.
போ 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 போ, வர்றாங்க வர்றேன் வர்றாங்க வர்றாங்க போ, வர்றாங்க போ.
இன்னும் வரல வரல. இந்த வந்துட்டானே இத்து போனவன்.
ஏய் வாங்கடா, இதுதான்டா சரியான சமயம். ஓகே,
ஓகேண்ணா.
ஏன்னா ரொம்ப அவ்வளோ இது பண்ண ஃப்ரெண்டு தான் செய்யக்கூடாது, இருந்தாலும் அவ்வளோ டார்ச்சர்.
அண்ணா ஃபுல் மாப்பிள்ள இருக்கானே.
இருறா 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 சாமி இருறா, நான் பார்த்துக்கிறேன் சாமி இருறா.
ஆ சரி
ஏய் இந்தாண்டா இவ்வளோ டார்ச்சரா என்னைய போனால் கலக்கிறது காட்டுறது.
அண்ணா. ஏண்ணா சட்டெல்லாம் புது சட்டையாக இருக்குது, சட்டை மேலே சட்டை போட்டிருக்கான்,
இருறா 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 செப்பல் இருறா.
புது சப்பல்ண்ணே.
அதை எடு, கையில் வச்சுக்க.
ஆ நல்ல வேலைக்கு போகும்ண்ணே. ஆ ஆ அண்ணே சட்டெல்லாம் கூட புதுசாக தானே இருக்குது, கண்ணாடியும் புதுசு தானே.
ஓகேயா? ஆ கண்ணாடி அப்புறம் கட்டலாம்.
ஆ சூப்பர் சட்டையாக இருக்குண்ணா, கழட்டி விடுவோம்ண்ணா.
சட்டை சூப்பர் சட்டை கட்டு ஃபஸ்ட்டு. ம் கழட்டு கழட்டு.
உருவண்ணா உருவண்ணா.
இருறா இருறா இருறா, அவனுக்கு தூக்குடா. ஆ தூக்குடா தூக்குடா. ம் ஏய் சட்டை நல்லா இருக்குடா.
ஆ நல்லா இருக்குண்ணா, விட்றண்ணா.
இது யாருக்கு, உனக்கா எனக்கா?
எனக்கு
உனக்கா? ஏய் இவன் ரொம்ப நாளாக சட்டெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கான்டா, அவனுக்கு கொடுத்து விட்றா.
ஏ ஆமாப்பா, எனக்கு ஒயிட் சட்டைனா ரொம்ப பிடிக்கும், கொடுப்பா. ஆ கொடு.
ஏய் இதை கலெக்டரா ஃபஸ்ட்டு
ஆ என்னண்ணா எனக்குன்னு சொன்னேண்ணா, ஒயிட் சட்டை எவனோ ஒயிட் சட்டை எனக்கு ரொம்ப பிடிக்கும்ண்ணா.
உனக்கா? சரி ஓகே வச்சுக்க வச்சுக்க.
உங்களுக்கு பச்சை சட்டை கழட்டிக்கலாம்ண்ணா.
சரி இதை கழட்டிடுவோம் ஓகேயா?
ஆ அது கடைசியாக கழட்டிக்கலாம்ண்ணா.
ஏன்டா உன் கெட்ட கெட்ட கண்ணாடி வர கண்ணாடி கண்ணாடி.
ஆ பாருங்க, பந்தா பாருங்க, கூலிங் கிளாஸ் கழட்டுண்ணா.
ஆ ஓ வந்தா வேற என்ன இருக்கு பாப்போம்.
ஏன்னா தூக்கும்போது ஓவர் வெயிட்டாக இருந்துச்சுண்ணா, மூச்சு கீச்சு போயிட போயிருக்குண்ணா பாருண்ணா.
இருறா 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 இருறா. பையில பணம் வேற இருக்குடா,
ஆ மூச்சு இருக்குண்ணா. ஆ காசு அண்ணா, போன் இருக்குண்ணா, ஃபோன் இருக்கான்னு பாருண்ணா.
பணம் வேற இருக்கு. ஏய் இதை ஏய் நம்ம சாப்பிட நைட்டில் வச்சுக்கோங்கடா.
ஆ ஆ சாப்பாட்டுக்கு ஆச்சுண்ணா, நைட்டு சாப்பாட்டுக்கு ஆச்சுண்ணா.
ம் வேற என்னடா இருக்கு?
ஆ ஒய்யால
போட்டு வீட்டு வச்சுருக்கேன் பாருங்க.
அண்ணா அண்ணா ஃபோன் இருக்குண்ணா, ஃபோன் இருக்குண்ணா,
ஏய் அதை அடிச்சுட்டு தான்டா இருக்கான் விட்றான்.
போட்டு மாட்டு மாட்டு
அது வேணா ஒரு செல்லு வேற இருக்குடா.
கொண்டாண்ணா. ஆமாண்ணா கொடுண்ணா கொடுண்ணா, எனக்கு புது சேலை வேணும்.
நீ வச்சிருக்கியா?
சரி கொடுத்துண்ணா அவனுக்குப்பா, அவனுக்கு எதுவுமே இல்லை.
சரி நீயே வச்சிரு.
ஆ சரிண்ணா, நான் கடைசியாக நான் வந்து தரேன்ப்பா நான் உனக்கு.
ஆ டேய் இருறா இருறா, அனாசம் பேசிட்டு இருக்காரா.
போய் செல்ஃபு கொடுத்தானா
ஆ சரிண்ணா.
அவன் வந்து என்னை வந்து அவ்வளோ ஒரு நோட் பண்ணியிருக்கான். அவனை டார்ச்சர் நான் இப்போ தான் பண்ணணும்.
ஆமாம் ஆமாம் பண்ணு.
ஓகேயா? தூக்குமா லேசா?
ஆ ஆ ஆ தூக்குங்க.
தூக்குமாடா.
ஆ ஓ ஆ அண்ணா அண்ணா
ஏய் வைட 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 வைட. ரைட் ரைட்டா. பேண்டை கழட்டு பேண்டை கழட்டுறா. பெல்ட்டு கழட்டுமாடா?
கழட்டிடும்.
பெல்ட்டு கழட்டுமா?
கூலிங் கிளாஸ்ண்ணா, அண்ணா கூலிங் கிளாஸ்ண்ணா.
இல்லை கிளாஸ் வச்சுட்டு போகிறேன் விட்றேன்.
கூலிங் அதை பார்க்க.
தூக்குடா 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 தூக்குடா.
ஆ அப்படியா? ஆ தூக்கு.
ஐயோ காலை அப்படி தூக்கு தூக்கு தூக்கு.
ஏன்னா என்னண்ணா இவ்வளோ வெயிட்டாக இருக்கு?
தண்ணி ஓவர்றா. நமக்கு ஒரு ஆப்பு வாங்கிட்டு நம்ம கட்டி கொடுப்பான்ல, அதுதான் இது.
ஓவர் தண்ணியா? ஆமாம்.
இப்படி வந்துரு இப்படி வந்துரு இப்படி வந்துரு இப்படி வந்துரு.
அப்படியா? பெல்ட்டு கழட்டிடுவோம்ண்ணா.
ஆ
ஆனால் பெல்ட்டு சூப்பராக இருக்குண்ணா, பாருண்ணா.
பெல்ட்டை கழட்டுங்கிறா.
பெல்ட்டு கழட்டிடுவோம்ண்ணா, சூப்பர் பெல்ட்டுண்ணா.
கழட்டுறா கழட்டுறா கழட்டு கழட்டுறா கழட்டு.
என்னண்ணா வயிறு வேறு நிமித்திக்கிட்டு நிற்குதுண்ணா.
ஏய் ஏய்
ஏய்
ஐயோ
அடா திருட்டு பசங்களா, ஏய் உட்கார்றாங்க டேய் ஏய்
ஏய் ஏய் ஏய் ஏய் நீ தூங்கிட்டு இருக்கிற விளாட்லடா விளாட சத்தியமாடா.
அண்ணா ஒன்றும் இல்லைண்ணா, நீங்கள் மயக்கம் போட்டு விழுந்துட்டீங்க, தூக்கிட்டு போகலாண்ணா, தூக்கிட்டு போய் வீட்டில் போடலாம்னு பார்த்தோம்ண்ணா.
ஏய் நீங்களாம் ஃப்ரெண்ட்ஸாடா? நீங்களாம் ஃப்ரெண்ட்ஸாடா?
அண்ணா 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 ஒன்றும் இல்லைண்ணா.
அடா பாவியலா,
தூங்கு.
அண்ணா ஆ அப்படியாண்ணா?
உங்களை நம்பி என் பொண்டாட்டிக்கிட்ட உங்களுக்கு வக்காலத்தை வாங்கினேன்டா. நீங்களாம் உயிர் நண்பங்க, எனக்காக உயிரே குடுப்பீங்க நினைச்சேன்டா.
ஆ ஆமாண்ணா. ஆ ஆமாண்ணா.
ஏய் நீ தூங்கிட்டு சொல்லி விளாண்டோம்ப்பா.
ஆனா டேய் கொஞ்ச நேரம் நீ உங்களை சோதிக்கிறதுக்காக அவ என்ன பண்ணா, கொஞ்ச நேரம் கண்ணை முழிச்சு படு, உன் ஃப்ரெண்ட்ஸோட சுயநலம் தெரியும், சுயரூபம் தெரியும் சொன்னா.
ஆ ஐயோ. ஆ ஆ
ஆனா நீங்க
ஏய்
அண்ணா
செல்லு எடுத்தியே,
உண்மையா அப்படி கடாட
அண்ணா நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்கண்ணா,
டேய்
விளாண்டோம்டா நாங்க.
சும்மா தமாசுக்குண்ணா.
டேய் செல்போன் எடுத்தியே உங்களை மன்னிச்சிட்டேன்டா, பணத்தை எடுத்தியே மன்னிச்சிட்டேன்டா,
இல்லை நீங்கள் ஆ
ஆ
சட்டியை கலட்டியே அதை கூட மன்னிச்சிட்டேன்டா. ஆனா பேண்டை கலட்டி கடைசியில் சட்டியை உருவ பாத்தீங்களடா.
ஏய்
அண்ணா அண்ணா
ஏய்
சும்மா விளாண்டோம்டா.
அப்படிலாம் பண்ண
பண்ண
அவனை
மாட்டோம்ண்ணா, சும்மா
மாட்டியோடா,
பண்ணுவோமா நம்ம?
சும்மா
எல்லாம் பண்ண
சும்மா
தமாசு
மாட்டேன் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு மொத்தத்தையும்
விளாண்டோம்ப்பா, அதெல்லாம்
தமாசு
பண்ணிட்டீங்களடா.
விளாட்டு விளாட்டு பண்ணோம்ப்பா.
ஏய்
தமாசுண்ணா.
ஏய் ஐயோ ஐயா
உங்களைய
ஐயோ ஐயோ ஐயோ, அண்ணா ஓடியாந்துருண்ணா, ஓடியாந்துருண்ணா, அண்ணா ஓடியாந்துருண்ணா,
ஏய் விட்டு போயிரு, விட்டு போயிரு.
எங்கடா கல்லு?
அண்ணா அண்ணா ஓடியாந்துருண்ணா.
ஐயோ, போல போல. ஐயோ, அவகிட்ட என்ன சொல்ல போறது தெரியலையே.
அண்ணே அங்கே ஏன்னா சுத்துற, ஓடியாந்துருண்ணா.
மொத்தத்தையும் எல்லாத்தையும் வீடியோ எடுத்து வச்சிருப்பாளே அவ. இவங்க திருச்சாலும் தெரியாம நம்ம வேற அவங்களுக்கு கேரண்டி கொடுத்துட்டேன். இப்ப என்ன பண்ண போறான்னு தெரியலையே. வந்துருவாளே. ஆகா வர்றாளே. ஐயோ, என்ன சொல்ல போறேன்னு தெரியலையே. வாமா.
என்னய்யா என்ன?
ஒன்றும் இல்லை, சட்டையை வந்தாங்க, வந்து எனக்கு தோட்டி விட்டு தண்ணியெல்லாம் தெளிச்சு விட்டு போனாங்க.
ம் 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 ஏன் நிஜமாவே நீ போதையில் இருக்கன்ட்டு?
ஆமாம் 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 ஆமாம், தண்ணி தெளிச்சு விட்டு எழுப்பி பார்த்தாங்க.
நம்ம வீட்டு கேமரா இருக்கும்ல, நீ என்ன புழுகு புழுகுனாலும் அதில் வரப்போகுது, நான் பார்க்க போகிறேன். எனக்கு நீ என்ன ஏமாத்தல, உன்னை நீ ஏன் ஏமாத்திக்கிற?
ஆ இல்லைப்பா, அவங்க வந்து எனக்கு எல்லாமே பண்ணாங்கப்பா, எல்லாமே பண்ணாங்க.
தள்ளி உட்கார். நான் தான் சொல்கிறேன்ல, நீ என்ன ஏமாத்தல, உன்னை நீ ஏன் ஏமாத்திக்கிற?
ஆ ஆ எல்லாத்தையும் பார்த்தியா?
பாத்தியா லைவ்ல போயிட்டு இருக்கு நம்ம வீட்டு. நான் உள்ள பெட்ரூம்ல உட்காந்து நம்ம லைவ் இது கேமராவை ஆன் பண்ணி வச்சு பார்த்துட்டு இருக்கேன்.
திருட்டு பசங்களா.
ஆ நான் சொன்னேன், நீ என்னமோ பேசுன, சவால் விட்ட என்கிட்ட, சவால் விட்ட.
சே, இவங்க இவங்க இப்படி இருப்பாங்க.
ஏன் கூலிங் கிளாஸை மட்டும் விட்டு போயிட்டானுங்க? கழட்டு முகரக்கட்டைக்கு அது ஒரு கேடு.
ஐயோ, இனிமே எனக்கு இது தேவையில்லப்பா.
ஆ நீ எல்லாம் மானத்தோட ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸுன்னு சுத்துற.
ஆனா என்ன நினைச்சாங்களோ தெரியல, இந்த கண்ணாடியை மட்டும் விட்டு வச்சு போயிட்டாங்க. ஒருவேளை நான் இதை எடுத்தா அசிங்கமா இருப்பேன்னு நினைச்சாங்களோ நம்ம தெரியல.
ஐயோப்பா கடவுளே, அறிவே இல்லையா உனக்கு?
அட பாவிங்களா.
இனிமேலாவது இந்த மாதிரி தருதைங்களெல்லாம் கூட வச்சுக்காத.
கண்டிப்பாப்பா கண்டிப்பாப்பா.
அரசனை நம்பி புருஷனை கை விட்ட கதையா இவனுங்களை நம்புனேன்னு வச்சுக்கோயேன், நடுத்தருவுல நாளான்னு நீ பிச்சை தான் எடுக்கணும்.
ஆகா, இதை விட்டுட்டு போயிருக்காங்களே,
நான் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோயேன், நீ என்னைக்கோ பிச்சை எடுத்திருப்ப.
பிச்சை எடுக்க வச்சுட்டு போயிட்டாங்களே. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எல்லாத்தையும் வீட்டுல இருக்கிறதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸு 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 ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து கொடுத்து கொடுத்து குடிச்சே அழிச்சிட்ட.
ஆ
கடைசியில உன் கோமணத்தை உருவாத குறைதான்.
குறைய விட்டாங்கப்பா, விட்டுட்டாங்க.
இந்த கருமத்துக்கு தான் சொல்றேன், எவனை எங்க வைக்கணுமோ அங்க வைக்கணும், செருப்பெல்லாம் எங்க கழட்டி வைக்கணுமோ அங்க வைக்கணும்.
ஆமாப்பா, அதை தப்பா நினச்சிட்டப்பா, தப்பா நினச்சி இவங்க மட்டும் என்கிட்ட பழகிட்டேன். திருட்டு பசங்க சட்டையெல்லாம் கழட்டிருக்காங்கடா பாவியெல்லாம்.
எல்லாம் ஒண்ணு ஒண்ணு உனக்கு பார்த்து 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 பார்த்து. ம் எவ்வளோ பொறாம பத்தியா?
கொஞ்சம் சட்டையை கழட்டிருக்காங்க.
ஆ
ஆனா மொட்டத்தையும் அவுத்துக்கிட்டு மொட்டை கட்டையை போட பார்த்தாங்களே.
ஆ எவ்வளோ பொறாம பிடிக்கிறானுங்க தெரியுமா உனக்கு?
எப்பா நல்ல வேலை இப்ப தெரிஞ்சு போச்சு.
ஏதாவது தெரியுதா உனக்கு? ஆ கண்ணாடியில போயிட்டு உன் மூச்சை பார்த்து நீயே காரி துப்பிக்க வச்சு உன் கூட வாழ்றதும் ஒன்றும் வாழாம போறதும் ஒன்று.
நல்ல வேலை நீ வந்து என் மானத்தை காப்பாத்திட்ட.
போய உன் ஃப்ரெண்டுங்களே கட்டி நழுவு. இனிமே உன் கூட எனக்கு தேவையில்லை.
சரிப்பா, அப்படி சொல்லாதயா, நீ தான் எனக்கு இனிமே எல்லாமே. இந்த கண்ணாடியை மட்டும் விட்டுட்டு போயிருக்காங்களே. டேய், நீங்க ரெண்டு பேரும் மாட்டாம இட போறிய, உங்க ஈரக்கொலைய புளிஞ்சரண்டா.